அது வந்து இன்றைக்கி மட்டன் மிளகு கறி பிரட்டல் பண்ணுறோம். இன்னைக்கு கறி பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா?
ஓகேண்ணா.
தேவையான அளவு கறி, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஆமாம், உப்பு, மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, செக்கெண்ணெய், ஏலக்காய், கிராம்பு, பட்டை.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கருவேப்பிலை வந்துருக்கு போல. கிராம்பு,
தண்ணி ஊற்றுறேன்.
ஓகே. சட்டி நல்லா காஞ்சி வச்சு போடுங்க.
கறி போடுறோம். அடே சட்னி நிறைய கறி போட்டாச்சு.
ம் ஓகே.
அது மஞ்சத்தூள் போடுறோம். தேவையான அளவு அப்புறம் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு.
என்னண்ணா பண்ணுற?
கறி வெந்து விட்டது,
ம்
கறிக்கு பால் பீச்சுறாரு.
அதை எடுக்கிற.
இப்படி வெட்டினா ஆடு
கறி வேக வச்ச சூப் இருக்குல்லண்ணா, அதுலேயே ரசம் ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணிடுறோம்.
ஆமாம், மிக்ஸ் பண்ணு.
ஏன்னா அந்த சூப்லேயும் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதனால அது வேஸ்ட் பண்ணாமல் இருக்கட்டும்னா ரசத்தில் மிக்ஸ் பண்ணிடுறோம்.
வழக்கமாக ஊத்துற என்ன தானே செக்கு என்ன
ஜக்கு இல்லையா செக்கு இல்லையாண்ணா?
செக்கு செக்கு என்ன
வாசனை பொருட்களா?
ஆமாண்ணே,
போடு போடு, என்ன காமி கிராம்பு.
ஏலக்காய், பட்டை, கிராம்பு.
போடு.
இவங்க சொல்ல மாட்டாங்க, நானே சொல்லிடுறேன்.
அடுத்தது வெங்காயம் தள்ளுறோம். வெங்காயம் வதங்கிச்சு, இஞ்சி பூண்டு போடுறாரு. போடு.
இஞ்சி பூண்டு.
நேரமாக வந்துருச்சா வெங்காயம். தக்காளி கொட்டுறாருங்கோ.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
தாத்தா டெய்லியும் சாப்பிட்றேன் நல்லா.
அப்புறம் வேகமாக பேச.
சாப்பிடும் போது தான் நீ தான் குழம்பு எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறியா, அப்புறம் எங்கேருந்து சாப்பிட்டு
அடப்பாவி, தக்காளி வெட்டுறேன்னா இங்கே பாரு, எந்த பேர் தக்காளி போட்டு வச்சுருக்கானு. இது இப்படி தான் வெட்டுவாங்களா?
அது கும்பலில் மிஸ் ஆயிடுச்சுண்ணா.
மொத்தமாக வெட்டினதே 10 தக்காளி தான்டா.
அதில் கும்பல் வேறு மிஸ் ஆகிருக்கா.
நான் கறி வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் போட்டிருக்கோண்ணா, அதனால் இது சும்மா லைட்டாக
நீங்கள்
போ,
மிளகாத்தூள்ண்ணா,
ம்
நீ தானே சாப்பிடுவா?
கண்டிப்பா
கரம் மசாலாண்ணா,
இருக்கிற
மல்லித்தூள்ண்ணா,
இது வர அவசரப்படாத, போட்டால் தானே
மல்லித்தூள், மல்லித்தூள்,
உப்புண்ணா.
தமிழ்நாட்டிலே தெரியாது பாரு.
பெப்பு,
அவிச்ச கறியா அவிக்காத கறியா?
அடுப்பு கறி
கருவேப்பிலை.
கருவேப்பலை. மிளகு பெரட்டல் ட்ரை ஆயிடுச்சா?
இது என்னன்னு தெரியல.
மிளகுத்தூளா?
ம்.
பச்சை பசேர் இருக்கும், பாவக்காயம் இல்லை. பக்கமெல்லாம் முள்ளு இருக்கும், பெலாக்காயம் இல்லை. உள்ளே வெளுத்து இருக்கும், தேங்காயம் இல்லை. அது என்ன சேகரண்ணா?
தெரியல, நீ தான் சொல்லணும்.
தெரியலையா அண்ணா? அவங்க பேர மாரி பேசியிருந்தாரு. இப்போதான் முத்துக்கொட்டை முத்துக்கொட்டை அதில் வந்து விளக்கெண்ணெய் தயார் பண்ணுறாங்க, இது தயார் பண்ணுறாங்க, அது தயார் பண்ணுறாங்கன்னா அது முத்துக்கொட்டை.
முத்துக்குட்டியா?
வேணா ஒரு சாம்பிள் கொண்டு காட்டவா? இது வரோம், இது வரும், அவசரப்படாத. இது
இங்க வா, இங்க வா, நீ மாட்டுற மாதிரி நம்மள வண்டி மல்லித்தழை போடுறான்.
இல்லை இல்லை, உண்மைதானே.
பச்சை பசேர்னு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பாவக்காயும் இல்லை. பக்கமெல்லாம் முள் இருக்கா? அது பெலாக்காயும் இல்லை. உள்ளே வெளுத்து இருக்குது, தேங்காயும் இருக்குது. அதில் தேங்காய் இருக்குது இல்லை?
இல்லையே.
அதுக்கு பேர் தான் முத்துக்கொட்டை.
சொல்லிட்டேன் ரைட்டு. நீ ஒரு வெடி போட்டு வெடிக்க முடியல.
இனிமேல் நீ அடுத்த மாதம் போடலாம்.
வெடி போட்டு வெடிச்சு விடுச்சா?
நான் ஒரு வெடி போடுறேன், அது வெடி பார்க்க.
சரி சொல்லு பார்க்க. வெடிக்கு சொல்கிற தீபாவளியே முடிஞ்சு போச்சு. எங்கே
அது வெடியை பஸ்லேயே விட்டு விட்டாரு.
ராத்திரி பிறந்த பையன் உழுந்து உழுந்து வேலி அடிக்கிறான்.
ராத்திரி இப்போ எடுத்த பையன் உந்து உந்து விளையாடுனா.
கிராமத்தில் முள்ளு வேலி அடிப்பாங்க இல்லையா, எதுக்கு அடிக்கிறான்?
ஆமாம், இவன் சுற்றி இப்போ தோட்டம் துற வச்சுருப்பான், மாடு மேய வச்சுருப்பான்.
கண்ணுட்டியாண்ணா?
ஒன்றும் இல்லைடா, ஊசி தாண்டா அது.
ஊசியா தெரிஞ்சுக்கிட்டியா?
ம்.
அவர் சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தமாக நேற்று பிறந்த பையனா இந்த குடிமையெல்லாம் என் காதால கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எனக்கு
ஆமாம், உடனே ரை இப்போ உடனே தட்டி அதை ஊசி ஓட்டை போட்ட உடனே அதை மிஷினில் மாட்டி ரெண்டாக இருக்கிற துணியை நினைக்கிறான், நம்ம வேலி அடைக்கிற மாதிரி.
அது வேலி அடிக்கிறானா?
அதான் சரி.
இந்த குடிமை எங்கே சொல்கிறது
தக்கிலி பையனுக்கு துக்கிலி ராமன், அது என்ன சொல்லுவான்?
தெரியல. சொல்லு.
தக்கிலி பையனுக்கு துக்கிலி ராமன் என்ன தெரியுமா? உளுந்து அதில் ஒவ்வொன்று தானே இருக்கு, அதில் ஒரு ராமன் வெள்ளையாக கோடு வரும் பாரு.
உண்மைதான்.
ஃபஸ்ட்டு சொன்னது தப்பாயிடுச்சு.
முதல் சொன்னது தப்பு, இது சொன்னது உண்மையான வார்த்தை.
ரெண்டுத்துக்கும் ஒன்றும் பயத்து மகரத்து.
மகரந்த தூள்னு சொல்லுவாங்க.
சொல்லு சொல்லு. என்ன
நீ வச்சுட்டு ஓடிடுற, அது எப்படி டேஸ்ட் பண்ணுப்பா.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். சரி,
என்னண்ணா சாதம் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கீங்க?
எல்லாம் இப்போ தான் சாப்பிட்டோம்.
ஆ.
சரி, டேஸ்ட் பார்ப்போன்ட்டு தான். கறி பட்டில் செம்மையாக இருக்குது. KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.